ஆந்திரா மாநிலம் பெல்லாரி மாவட்டம் என்றும் மாயவரத்திற்கு அருகே உள்ள தலம் கூரை நாடு இந்த நகரிலே துணி நெய்யும் நேசவாளர் குலத்திலே சாலிய செட்டியார் குலத்திலே தோன்றியவர்தான் நேசநாயனார் என்ற சிவநேச செல்வர் மனதால் இறைவனை சிந்தித்து வாக்கால் ஐந்தெழுத்து ஓதி கையால் ஆடைகளை செய்து சிவனடியார்களுக்கு உதவுவார் அவர்களுக்கு தேவைப்படும் ஆடைகள் கோவணம் கீழ் போன்ற ஆடைகளை நெய்து கொடுப்பார் மாயவரத்திற்கு அருகே உள்ள தலம் கூரை நாடு சிவன் கோயிலில் காம்பெலியிலிருந்து கொண்டு வந்த விநாயகர் தண்டவாணி கடவுளை கொணவர்ந்து திருத்தொண்டு செய்து வந்து இறைவன் திருவடி நிழலை நீள நினைந்தார் அடியாரின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோம் நேசநாயனார் இடமிருந்து வலம் முதலில் நிற்கும் இரு திருவுருவங்களில் இரண்டாவதாக அமைந்தது நேசநாயனார் நேசநாயனார் அளிக்கும் ஆடையை பெரும் நிலையிலே முன்னே நிற்கும் அடியார் திருவுருவம் இந்த படத்திலே சிறிது மறைந்து காணப்படுகிறது சருக்கும் அடியசருக்கும் அடியக்கும் அடிய